Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாடா ஏசி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா டாடா ஏசி, இது ஒரு லோடு வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வரும்னு இருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. வண்டி வந்து கண்டிஷன் நல்லா குட் கண்டிஷனில் வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தான் அந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,50,000 ரூபா சொல்கிறாங்க. ப்ளஸ் கமிஷனும் கொடுத்துடணும் 5% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. TN 37 AV 6221 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் லைவில் இருக்குது. ஓனர் வந்து 2 ஓனரு, 2007 மாடலு. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தான் அந்த கார் பார்க்க முடியும். குட் கண்டிஷன், நல்ல கண்டிஷனில் இருக்குது லோடு வண்டி. சீட்டு கீட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,50,000 ரூபா ப்ளஸ் கமிஷனும் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாடா ஏசி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா டாடா ஏசி, இது ஒரு லோடு வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வரும்னு இருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. வண்டி வந்து கண்டிஷன் நல்லா குட் கண்டிஷனில் வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தான் அந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,50,000 ரூபா சொல்கிறாங்க. ப்ளஸ் கமிஷனும் கொடுத்துடணும் 5% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. TN 37 AV 6221 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் லைவில் இருக்குது. ஓனர் வந்து 2 ஓனரு, 2007 மாடலு. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தான் அந்த கார் பார்க்க முடியும். குட் கண்டிஷன், நல்ல கண்டிஷனில் இருக்குது லோடு வண்டி. சீட்டு கீட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,50,000 ரூபா ப்ளஸ் கமிஷனும் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.